இன்னைக்கு ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஒரு வெயிட்டான பொருள் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஓப்பன் பண்ணி உள்ள என்ன இருக்குன்னு பார்த்துருவோமா? ஆக்சுவலாக இது ஒரு எலக்ட்ரிக் கார் ஜாக்கிங்க. இப்போ இந்த பாக்ஸுக்குள்ள என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா வரிசையாக பார்த்துருவோமா? ஃபர்ஸ்ட் 3 டன் வெயிட் தூக்குற மாதிரி ஒரு ஜாக்கியும் அது கூட பார்த்தீங்கன்னா ரிமோட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சேஃப்டி க்ளோசஸும் கார்லேருந்து ஜாக்கிக்கு பவர் சப்ளை கொடுக்கறதுக்கான ஒரு எக்ஸ்டென்ஷன் கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஈஸியாக வீலெல்லாம் கழட்டுறதுக்கான ஒரு இன்ஃபேக்ட் ரிஞ்சும் அதுக்கப்புறம் 2 பாக்ஸ் பிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் 4 சைஸான போல்ட்டை வந்து கழட்டிக்கலாம். அதுக்கப்புறம் சேஸில் ஜாக்கி வந்து கிரிப்பாக இருக்கணுங்கிறக்காக இந்த பார்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜாக்கியோட ஹைட்டு பத்தலைன்னா இதை யூஸ் பண்ணி நம்ம ஹைட்டையும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். இப்போ அந்த எக்ஸ்டென்ஷன் கேபிளை நம்ம அந்த ஜாக்கியில் உள்ள ரிமோட்டு கூட கனெக்ட் பண்ணிப்போம். இப்போ இதுக்கு பவர் சப்ளை கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரிமோட்லையும் ஒரு சின்ன லைட் வந்து எரியுது. இது நமக்கு இருட்டு நேரத்தில் நல்லா யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த ரிமோட்டில் அந்த மேலே தூக்குற பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்கி வந்து அழகாக வந்து மேலே ஏறுது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 50 செகண்டுக்குள்ளே மேலே ஏறிடுது. அதுக்கப்புறம் அதில் உள்ள இன்னொரு பட்டன் அமுக்கணும்னா நமக்கு அழகாக கீழே வந்து இறங்கிடுது. அதுக்கப்புறம் இந்த சின்ன பார்ட்டை யூஸ் பண்ணி நம்ம மேனுவலாகவும் இந்த ஜாக்கி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த இன்ஃபேக்ட் ரேஞ்சுக்கு நம்ம பவர் சப்ளை வந்து கொடுத்து பார்ப்போம், இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு. இப்போ பவர் சப்ளை கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா அந்த இன்ஃபேக்ட் ரேஞ்சிலையும் ஒரு லைட் வந்து எரியுது. இதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா லேடிஸ் கூட ஈஸியாக வீலை கழட்டி மாட்டிக்கலாம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா வியூ ப்ராடக்ட்டில் வந்து டேக் பண்ணி விடுறேன், வேணும்னா மட்டும் வாங்கிக்கோங்க.